தனுசு ராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் 2025 எப்படி இருக்கும்? ராசிக்கு அதிபதி பகவான் குரு 8ஆம் பாவத்தில் உச்சமாக இருக்கிறார். 8ஆம் பாவத்தில் ராசியாதிபதி போகும் பொழுது செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் குரு பகவான் 8ஆம் பாவத்தில் இருந்து 2ஆம் பாவத்தை பார்க்கிறார். அதனால் செலவு கண்ட்ரோலில் ஆகி எப்படியாவது உங்களுக்கு பணம் வந்து சேரும் என்று சொல்லலாம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்க வேண்டும். தசா அந்தர்கள் எப்படி இருக்கு என்று பார்க்க வேண்டும். கோச்சாரத்தில் சுக்கிரன் சூரியன் நிலைமை சுமாராக இருக்கின்றது. அதனால் கணவருடன் விவாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வியாபாரியாக இருக்கிறீர்கள், லாபத்தை பார்ப்பீர்கள். செலவுகள் அதிகமாக இருந்து லாபத்தை பார்ப்பீர்கள். அரசியலில் இருக்கீங்க, வெளியூர் வெளி ஏரியாவில் உங்களுக்கு பேர் புகழ் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு வெளியூர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதோ வெளி மாநிலத்தில் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் கலைஞராக இருந்தால் வெளியே ட்ராவல் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்க, படிப்பு நல்லா கவனித்து படிக்க வேண்டும். கோபம் செய்யக்கூடாது, வீண் செலவுகள் செய்யக்கூடாது. நீங்கள் வேலைக்கு போகிற ஆண் பெண்களுக்கும் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும், விவாதம் செய்யாமல் இருக்க வேண்டும். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, கண்டிப்பாக உஷாராக இருங்க என்று சொல்லுவேன். விவசாயத்தில் சுமாரான லாபம், நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பாருங்கள், வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு, பெண்களுக்கு, தாய்களுக்கு எல்லோருக்கும் சொல்கிறேன், இந்த மாதம் நல்லாவே இருக்குது. ஆனால் ரொம்ப அதிகமாக தூங்காதீர்கள். உடம்புல பித்தம் அதிகமாகும். ஓவராக தூங்கும் பொழுது பித்தம் அதிகமாகும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
ஓம் காம் கிரீம் குரோச குருவே நம. ஓம் காம் கிரீம் குரோச குருவே நம. இல்லைன்னா ஓம் குருவே நமஹ. நீங்கள் தட்சிணாமூர்த்தீஸ்வரர் கோவில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை போங்க. இல்லை அங்கே அப்பொழுது நவகிரகத்தில் இருக்கின்ற குரு பகவானை ஒரு தீபம் ஏற்றிட்டு உங்களால் என்ன பரிகார பூஜை செய்ய முடியும் அதை செய்து ஒரு சுற்றி சுற்றி விட்டு வரலாம். உங்கள் ஏரியாவில் பசு கிடைச்சால் அதுக்கு வெல்லமோ வாழைப்பழமோ வாங்கி கொடுங்க. உங்களுக்கு இருக்கின்ற சகல பிரச்சனை குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.